ஏமா பேசாம அமைதியா இருக்கிற? சாமுண்டி, சாமுண்டி, ஐயோ தங்கச்சி, சாமுண்டி, ஐயோ ஆண்டவா, ஐயோ கடவுளே, இந்த கொடுமைக்கு நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? ஐயோ, என்னிடம் சத்தியம் பெற்றுக்கொண்டு என் தங்கை இப்படி கற்சிலையாக போய்விட்டாளே, என்னை விட்டு கல்லாக நின்று விட்டாளே. ஐயா, அழகு மகளா ஏன் பிறந்தாய்? இந்த அவனியிலே நாம் வளர்ந்து அம்மா என்று நான் அழுதால் இங்கு ஆதரிப்பார் யாருமில்லை, நம்மை ஆதரிப்பார் யாருமில்லை. அழகு மகளா ஏன் பிறந்தாய்? இந்த அவனியிலே நாம் வளர்ந்து அம்மா என்று நான் அழுதால் இங்கு ஆதரிப்பார் யாருமில்லை.
என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை.
தங்கச்சி என்னோடு பேச மாட்டாயா? கல்லாக போய்விட்டாரே. விதி என்னை தொடர்ந்தது ஏனோ, இல்லை சதி செய்த சாகசம் தானோ. அம்மா சாமுண்டி, விதி என்னை தொடர்ந்தது ஏனோ, இல்லை சதி செய்த சாகசம் தானோ. பெண்கினம் என்பது பாவம், நாம் இதுவரை வாழ்ந்தது போதும். பெண்ணினம் என்பது பாவம், நான் இதுவரை வாழ்ந்தது போதும்.
அழகு மகளாய் ஏன் பிறந்தார்?
தங்கச்சி, நான் என்ன செய்வேன் அம்மா? யார் குடி கெடுத்தவள் நானா? நம் பேர் கெட காரணம் ஏனோ? ஆண்டவா, யார் குடி கெடுத்தவள் நானா? நம் பேர் கெட காரணம் ஏனோ? பெண்ணினம் என்பது பாவம், நாம் இதுவரை வாழ்ந்தது போதும். பெண்ணினம் என்பது பாவம், நான் இதுவரை வாழ்ந்தது போதும். அழகு மகளாக ஏன் பிறந்தாய்? கடவுளே, பலமுறை எடுத்து சொன்னார்களே நாட்டை விட்டு போக வேண்டாம் என்று. அவர்களுடைய வார்த்தையெல்லாம் மீறி உலக பவனை செல்ல போகிறோம் என்று அழைத்து வந்தேனே. வந்த இடத்திலே பார்வை இல்லாமல் இப்படி நின்று கல்லாக போய்விட்டாயே தங்கச்சி கந்தப்பா.
பார்த்துக்கமா இருக்க.
என்னிடத்திலே சத்தியம் பெற்றுக்கொண்டு என் தங்கை கற்சிலையாக போய்விட்டாளே கந்தப்பா, கற்சிலையாக போய்விட்டாளே. தாய் தந்தையருடைய வார்த்தையை கேட்காத பிள்ளைகளுக்கெல்லாம் எங்களுடைய வாழ்க்கை ஒரு பாடமாகிவிட்டதே, பாடமாகிவிட்டதே.
அம்மா, நடந்ததெல்லாம் ஒரு கடவானத்தை மறந்துருங்க. வாங்கம்மா, நம்ம நாட்டுக்கு போலாம்.
கந்தப்பா, நான் நாட்டிற்கு திரும்ப வர வேண்டுமா?
ஆமாம்மா. ஆமாம்மா.
நான் முன்வைத்த காலை பின் வைக்க வேண்டுமா?
என்ன சொல்றீங்க?
இனி அது ஒரு காலமும் நடக்காது கந்தப்பா. என் தங்கைக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன். ஜவ்வாது மலையில் இருக்கும் அந்த முனிவரையே நான் திருமணம் செய்து கொள்வதாக. ஆகையால் இனி நான் நாட்டிற்கு வரமாட்டேன். என் தங்கைக்கு செய்த சத்தியம் பலிக்க வேண்டும் என்றால் நான் ஜவ்வாது மலைக்கு சென்று அந்த முனிவரையை பார்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்பா. ஆகையால் நீ மட்டும் நாட்டிற்கு சென்று நடந்ததெல்லாம் எங்களை பெற்றவர்களிடம் எடுத்து விளக்கமாக சொல். இதை கேட்டால் அவர்கள் மனம் என்ன பாடுபடுமோ, எப்படி துடிப்பார்களோ.
அம்மா, உன்னுடைய இறுதியான முடிவு இதுதானா?
என் முடிவான முடிவு இதுதான் கந்தப்பா, மாற்றமில்லை.
சரிம்மா, நடந்து அப்பா அம்மா நான் போய் சொல்றேம்மா. வரம்மா.
ஜாக்கிரதை ஜாக்கிரதையா போய் வா.
சீட நேரத்திலே மாலையை கொடுத்து அனுப்பினேன். சென்றானா? மாலையை கொடுத்தானா?
ஐயா சாமி, நமஸ்காரம் நமஸ்காரம்.
என்ன நடந்தது?
பகானி, கையில மாலை கொடுத்தீங்க இல்லையா? அது வெற்றி மாலை, வரவேற்பு மாலை. அந்த பெண்ணிட்ட கொடுத்தங்க.
சரி.
அந்த பெண் கயிற்றுல படுதும் இரு பார்வையும் போய்விட்டது பகானி.
அப்படியானால் அந்த மாலையை அவள் கழுத்தில் போட்ட உடனே கண்கள் தெரியாமல் போய்விட்டதா?
இரு பார்வையும் தெரியவில்லை.
பிறகு என்ன நடந்தது?
பிறகு ஆகிவிட்டது. அதே எடுத்து கல்லா போட்டாவோ.
அப்படியா? டேய், பார்த்தாயா என்னுடைய மகிழ்வையை? டேய், அந்த மாலையை அவள் கழுத்தில் அணிந்தாள்.
என்னங்க?
அந்த மாலை எதனால் தொடுக்கப்பட்டது? பூ என்று சொல்லக்கூடிய புஷ்பத்தால் தொடுக்கப்பட்ட மாலை.
ஆமா,
அதனால் இன்றிருந்து அந்த இடத்திற்கு புஷ்பகிரி புஷ்பகிரி, புஷ்பகிரி என்று பெயர் விளங்கும்.
புஷ்பகிரி. ஓஹோ, என்னங்க?
அது மட்டும் கிடையாது, அவள் அங்கே கல்லாக நின்றதால் அந்த இடத்திற்கு கல்வாசல், கல்வாசல், கல்வாசல் என்று ஒரு பெயர் விளங்கும்.
சைலண்ட் சைலண்ட்.
அது மட்டுமா, இதுவரை அவளுக்கு அவள் தாய் தந்தையர்கள் வைத்த பெயர் என்ன?
என்னங்க?
சாமுண்டி.
ஆமாங்க.
இப்பொழுது அவள் பெண்ணாக இருந்தவள் இப்பொழுது கற்சிலையாக நின்று விட்டாள் அல்லவா?
ஆ,
அப்படி கற்சிலையாக நின்றதால் கல்வாசல் என்று பெயர் சூட்டினேன், புஷ்பகிரி என்று பெயர் சூட்டினேன்.
ஓஹோ,
சாமுண்டி என்ற பெயர் பெற்றவள் தெய்வமானதால் இனிமேல் அவளுக்கு என்ன பெயர் தெரியுமா?
என்னங்க?
சாமுண்டீஸ்வரி, சாமுண்டீஸ்வரி,
சாமுண்டீஸ்வரி.
சாமுண்டீஸ்வரி என்று பெயர் விளங்கும். அது மட்டும் கிடையாது, வடநாட்டிலே அவளுக்கு என்று ஒரு ஆலயம் அமையும்.
என்னங்க?
அங்கு சென்று அவளை தரிசித்தால் சகல நலன்களும் பெற்று செல்வாக்கு பெற்று சிறப்போடு வாழ்வார்கள்.
ஓஹோ, எப்பா எப்பா, இதுக்கு மேல நான் இருக்க மாட்டேன்டா சாமி.
என்னடா
ஐயோ, இருந்தாலும் மை வச்சுங்கிறாமா மை.
என்னுடைய மகிமை எப்படி?
இதுக்கு மேல நான் இங்கே இருக்க மாட்டேன் நான்.
முன்னவாடா.
ஐயோ வேணாம், எனக்கு பயமாக்குது.
ஏண்டா ஏன் பயமா இருக்க?
அதை ஒரு மாலை போட்டு பாவம் இரு பார்வை போய்கிட்டு உன்னை என்னென்ன பண்ணுவ யாருக்கு தெரியும்.
சரி,
நான் இதுக்கு மேலே இங்கே நான் வேலை செய்ய மாட்டேன்.
டேய் டேய் டேய், ஏண்டா பாவி?
இனிமேல் நான் இந்த இடத்துல வேலை செய்ய மாட்டேன். நான் நடைய காட்டுறேன்.
டேய் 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 சீடா,
நான் வரலையப்பா. சீடாவது பீடாவது வேலையை பாரு.
டேய் போடா. பயந்து விட்டான் போலும், பயந்து விட்டான் போலும். சரி சரி, போகட்டும், என்னதான் நடக்கிறது என்று பார்க்கலாம்.
என்ன இது? என் தங்கையின் வாழ்க்கை அளித்த அந்த முனிவரை வெகு தூரம் தேடிக்கொண்டு வருகிறேன். எங்கு தேடியும் காணவில்லையே, எங்க இருக்கக்கூடும்?
ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம.
ஓஹோ, நீதானா? என் தங்கையின் வாழ்க்கையை அடியோடு அழித்துவிட்டு ஆண்டவனை பார்ப்பதற்காக ஆழ்ந்த தவத்தை மேற்கொண்டிருக்கிறாயா? உன் தவத்தை வளர விடுவேனா? உன்னை வாழ விடுவேனா? விடமாட்டேன்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சுவாமி, சுவாமி, கண்ணை திறந்து பாருங்க. உங்களுடைய ஆசையை தீர்ப்பதற்காக அன்போடு ஓடி வந்திருக்கிறேன். ஒரு அழகான கன்னி பெண் வந்திருக்கிறேன். எழுந்து என்னை கட்டிப்பிடிச்சு என்னுடைய காதல் ஆசையை தீர்த்து வைங்க. எழுந்திருங்க சுவாமி. சுவாமி, சுவாமி, என்ன செய்தாலும் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என்று ஆண்டவன் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறாரே, கண்ணை திறக்கவில்லையே. விடமாட்டேன். எப்படியாவது ஒரே முயற்சியோடு ஒரே எண்ணத்தோடு வந்திருக்கிறேன். உன் தவத்தை கலைக்காமல் விடமாட்டேன் சுவாமி. ஏ மாமனுக்கு ஏங்கி மனம் மத்தளம் கொட்டுதடி, இந்த மல்லிகைப்பூ காமங்கிட்ட
மல்லுக்கு நிக்குதடி,
ஏன் சாமி கிட்டே செய்தி சொல்லி சாதிக்க சொல்லுங்கடி.
சாதிக்க சொல்லுங்கடி.
ஆசோ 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 சோ. என்னங்க சுவாமி? மருதே அழகரோ மாமதுரே சங்கரோ, வள்ளி மயிலே அள்ளி அணைச்சி வடிவேலே கையில் புடிச்சி புள்ளி மயில் மேல் வந்த புருஷனோ சமஞ்சே உனக்கு தான், அமைஞ்சே உனக்கு தான்.
நான் சமஞ்சே அதுக்குதான், அமைஞ்சே அதுக்குதான்,
என்னங்க வாங்க சுவாமி. சாந்து பொட்டதற்கு ஏ சாமி கலைப்பதற்கு,
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
சாந்து பொட்டதற்கு ஏ சாமி கலைப்பதற்கு, மூணு முடிச்சதற்கு ஏ முடிச்ச அவிழ்ப்பதற்கு, அட கூட்டி கழிச்சா வாழ்க்கை எதற்கு, ரெண்டும் கூடி சேர வழக்கெதற்கு, இந்த தேன் உண்ணும் வள்ளிக்கு தேதி எதற்கு, சமஞ்சே உனக்கு தான். என்னங்க சுவாமி?
கையில்
என்ன செய்தாலும் என்னுடைய தவத்தை கெடுக்க முடியவில்லையே. விடமாட்டேன். ஒரே எண்ணத்தோடு உயர் முயற்சியோடு உன் தவத்தை கெடுக்கிறேன்.
ஈசா பரமேசா, இந்த முனுடைய தவத்துக்கு இப்படி விடுகிறா? என் தவத்தை கெடுத்தவர் யார்? என் தவத்தை கெடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் சண்டாளியாக போகட்டும், கொடுப்பேன்.
சுவாமி, ஐயோ சுவாமி, ஆத்திரத்தால் அவசரப்பட்டு கடுமையான சாபத்தை கொடுத்து விட்டீர்களே சுவாமி.
யார் நீ?
உங்கள் தவத்தை கெடுத்தவள் நான் தான்
நீயா? அடி பாவி, அடி ஆணவமா? அல்ப புத்தி கொண்ட பெண் ஆணவமா?
சுவாமி.
அல்ப புத்தி கொண்டவளே
சொன்ன பையன் கொஞ்சம் மூட்டுவாய், இந்த சொகுனியை விட்டு ஓடுவாய். சொன்ன பையன் கொஞ்சம் மூட்டுவாய், இந்த சொகுனியை விட்டு ஓடுவாய். சின்ன புத்தி அலசி எழுந்தாயோ, சின்ன புத்தி அலசி எழுந்தாயோ.
தங்கச்சி கொஞ்சம் வெளியே தாங்கப்பா.
தீரம் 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 ஆணவமா. அடி பாவி, அடி பேயே, அடி பிசாசே, அடி சண்டாள பிரிவி. என்ன ஆணவம்! என் தவத்தை கலைத்தது மட்டுமல்லாமல் நான் தான் கலைத்தேன் என்று சொல்வாய். எவ்வளவு ஆணவம் இருக்கு உனக்கு!
சுவாமி, என்னை யார் என்று கேட்டீர்களே, நான் யார் தெரியுமா சுவாமி?
யாரே?
விதர்ப்புபுரி நாட்டு இளவரசி ரைவத மன்னருடைய மகள், என் பெயர் ரேணுகாம்பாள் சுவாமி.
அடடே, ஒரு மண்ணுடைய மகள் இளவரசி என்ற ஆணவத்தால் தனித்த உன்னுடைய தவத்தை கலைத்தாயோ? எதற்காக கலைத்தாய்?
சாபத்தை மாற்றி அமையுங்கள் சுவாமி.
சாபத்தை மாற்றி அமைக்கவே முடியாது. மாற்றி அமைக்க வேண்டுமா? மாற்றி அமைக்க
சுவாமி, சீரிய சினந்தி மிக சுரவன் போல் தேவி என்னை.